ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சித்திரை திருநாள் வந்து நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பார்த்திங்க அப்படின்னா நியூ இயருக்கு முன்னாடி நாள் எடுத்த வீடியோ. ஸோ நியூ இயருக்கு தமிழ் நியூ இயருக்கு பார்த்திங்கன்னா 1 வீக்காகவே நான் வந்து வீட்டில் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ ஒரேடியாக நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியாது, எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்குது, ஒரேடியாக நான் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்மளுக்கு பேர்டன் குறையும். அதான் அஸ்வந்த்க்கு லீவுனால அவன் கூடயும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அதனால் அப்படி பண்ணிவிட்டு லாஸ்ட் டே வந்து கிச்சன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோங்க. இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் ஒர்க் இருக்கனால ரெடி ஆகிட்டு வெளியே கிளம்பிட்டு இருக்கோம். என்னென்னா கொஞ்சம் ஆல்ரெடி வந்து நான் 2-3 டேஸ்க்கு முன்னாடியே கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். கொஞ்சம் வந்து வாழை இலை மற்ற பொருட்கள்லாம் வாங்கணும் இல்லைங்களா, அதுக்காக வந்து கிளம்பியாச்சு. ஸோ பாருங்கள், எங்கள் ஸ்ட்ரீட்லலாம் எங்கள் ஊரே பார்த்திங்க அப்படின்னா தமிழ் புத்தாண்டுக்கு ரொம்ப சூப்பராக ரெடியாக இருந்து அங்கங்கே ஃப்ரூட்ஸ் கடை, பூக்கடை, அது இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக களைக்கட்டி சூப்பராக இருந்தது. அப்புறம் ஈவினிங் வந்து உழவர் சந்தையும் ஓப்பனாக இருந்தது. அப்படியே வாங்கிட்டே போயிட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு இடத்துல பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் மெலன் வந்து கொசாப்பழம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதை வாங்கிட்டு அப்புறம் வந்து பலாப்பழம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி பீஸாக ஒரு ட்ரையாங்கல் மாதிரி கட் பண்ணி தருவாங்க. ஸோ அது மாதிரி வந்து எங்கே கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டே வந்து போயிட்டே தான். ஆனால் எங்கேயுமே கிடைக்கல, ஒரு பீஸா தான் கிடச்சி. ஸோ அதை மட்டும் வாங்கிட்டு அப்புறம் திடீர்னு ஒரு பிளான் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. என்ன அப்படின்னு இவர் வந்து தமிழ் நியூ இயர்க்கு வந்து நம்ம வந்து 2 பேத்துக்கு கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பிளான் வந்து சொன்னார். சரி ஓகே அப்படின்னு எனக்கும் பிடிச்சிருந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஷோரூம் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். வாட்ச் ஷோரூமுக்கு போயிட்டு அங்கே போய் நிறைய பார்த்துட்டு வாங்கிட்டு வந்து கிளம்பிட்டு இருக்கோங்க. ஸோ அஸ்வந்த்க்கு கவிக்கு சர்ப்ரைஸ் தான். ஸோ பாருங்கள் கிளம்பியாச்சு. எனக்குமே வந்து இது மறைச்சி எல்லாம் கொண்டு போகணும் பயங்கர பிளான் பண்ணி ஒளிச்சு வச்சு கொண்டு போய் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாத பண்ணிட்டோம். ஸோ என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கியிருந்தேன் அப்படின்னா தேன் வாழை வாங்கிட்டேன். ஏன்னா பூ வாழை வீட்டில் வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால் தேன் வாழை, அப்புறம் மாதுளம்பழம், ஆப்பிள், மாம்பழம், பலாப்பழம் முக்கணி வாங்கிட்டேன். மா பலா வாழையை வாங்கிட்டு அப்புறம் வெத்தலை பாக்கு வாங்கிட்டேன். அப்புறம் இதெல்லாம் கோசாப்பழம் வாங்கிட்டேன். உருளியெல்லாம் டெக்கரேட் பண்ணி நைட்டே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். நைட்டே பார்த்திங்க அப்படின்னா நம்ம கனியை வந்து அடுத்த நாள் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா கண்ணாடியில். அதுக்கு வந்து ஒரு தாம்பழத்தட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சேன். மெயினாக பார்த்தீங்கன்னா முக்கணிகள் வச்சுட்டேன், அப்புறம் கோசாப்பழம் வச்சுட்டேன். அப்புறம் இன்னொரு தட்டில் வந்து அரிசி, பருப்பு, உப்பு, புளி, வெல்லம், அப்புறம் கொஞ்சம் கோல்டு செயின், காயின், அப்புறம் பூ, மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, கொஞ்சம் காசு அந்த மாதிரிலாம் வச்சு இன்னொரு தட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாங்கின கிஃப்ட்டு மஞ்சள் கயிறு அந்த மாதிரி வச்சு தண்ணி இந்த மாதிரிலாம் வச்சுருந்தேன். இப்போ 2 தட்டு தான் வீடியோ எடுக்கும்போது 2 தட்டு தான் வச்சுருந்தேன். அப்புறமா அந்த கிஃப்ட் வந்து அவங்க தூங்கினதுக்கப்புறம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தூங்கினதுக்கப்புறம் இந்த கிஃப்ட் தான் வந்து பேக் பண்ணியிருந்தேன். இதை வந்து 3வது தட்டில் மொத்தம் ஒத்தப்படியில் வைக்கணும் இல்லைங்களா, நான் 3 தட்டு வச்சுருந்தேன் கண்ணாடியில் தெரியிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து கவி பர்த்டேக்கு வந்து இந்த தடவை கேக் கட் பண்ண முடியல, அவரும் மீட்டிங் போயிட்டனால. அதனால் வந்து ப்ளம் கேக் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன் கட்டிங்க்காக. சரி தமிழ் புத்தாண்டுக்கு நம்ம கேக் கட் பண்ணிவிட்டு அப்படியே செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தோம். ஸோ நான் வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் தான் வைக்கணும் அப்படின்னு இல்லைங்க, நம்மள்ட்ட வீட்டில் என்ன இருக்கோ, ஒரு லெமன் இருந்தால் லெமன் கூட வச்சு நம்ம வந்து கும்பிடலாம். நம்ம அது எல்லாமே நம்ம மனசு சம்மந்தப்பட்ட விஷயம்தான்.
அதே போல் பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, சூரியன் உதிக்கிற திசையை வச்சு தான் வந்து நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பண்டிகையை வந்து
செலிப்ரேட் பண்ணாங்க. சித்திரை 1க்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, சித்திரை 1 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் கரெக்டாக வந்து கிழக்கு திசையை நோக்கி உதிப்பாராங்க. அப்போ தான் வந்து தமிழ் நியூ இயராக செலிப்ரேட் பண்ணாங்க. எல்லா நாளும் வந்து கரெக்டாக வந்து கிழக்கு திசையை நோக்கி வந்து சூரியன் உதிக்க மாட்டாருங்க. ஒரு சிலர் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் உதிப்பார். எப்போ கரெக்டாக கிழக்கு திசையை நோக்கி உதிப்பார் அப்படின்னா சித்திரை 1 ஐப்பசி மாதமும். சித்திரை 1 அன்னைக்கு வந்து நம்ம தமிழ் நியூ இயராக கொண்டாடுறோம். அதே போல் ஐப்பசியில் கரெக்டாக கிழக்கு திசையை நோக்கி உதிப்பாராங்க. அப்போ வந்து நம்ம தீபாவளியை நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அதே போல் பார்த்திங்கன்னா வடகிழக்கு நோக்கி உதிச்சாரு அப்படின்னா ஆடி 1 நம்ம செலிப்ரேட் பண்ணோம். அப்போ தான் வந்து நம்ம வந்து தேங்காய்லாம் சுடுவோம். ஒரு சில இடத்துல அந்த வழக்கம் இருக்குது, ஒரு சில இடத்துல அந்த வழக்கம் கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா தென்கிழக்கு நோக்கி வந்து சூரியன் உதிச்சாரு அப்படின்னா தை 1ங்க. அப்போ விவசாயத்துக்கான நாள் நம்ம பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இப்படி எல்லாம் தான் சூரியன் உதிக்கிற திசையை வச்சு தான் வந்து நம் முன்னோர்கள் வந்து இந்த பண்டிகை அப்படிங்கிறத வந்து கரெக்டாக வந்து குறித்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாம் வந்து சித்திரக்கனியெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு பாருங்கள், இங்கே சாமிக்கிட்ட வந்து இந்த படையெல்லாம் வச்சு கும்பிட்டுட்ருக்கோம். ஸோ கிஃப்ட்டு எல்லாமே வச்சு கும்பிட்டுட்ருக்கோம். ஸோ வந்து அஸ்வந்த்க்கு வந்து ஈகராக வெயிட் பண்ணி என்ன அந்த கிஃப்ட்டுன்னு காலையில் எழுந்திரிச்சு பார்த்தாங்க. முழிச்சதுமே அவனுக்கு ஷாக் ஆகிடுச்சு. ஃப்ரூட்ஸை பார்க்கறத விட அந்த கிஃப்ட்டை தான் பார்த்துட்டு இருந்தான். என்ன என்னன்னு சொல்லிட்டு அதை தான் இப்போ பார்க்கலாம்.
ஹாப்பி பர்த்டே பாப்பா.
அவர் பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு வந்து அவர் இல்லாதனால அப்பா வந்து பர்த்டே கிஃப்டாக கொடுக்குற மாதிரி கொடுத்தாரு. பட் நான் இல்லை இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன், நம்ம தான் அப்பயே கொடுத்துட்டு இது வந்து தமிழ் நியூ இயர்க்காக தான் நீங்கள் சொன்னீங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அஸ்வந்த் பார்த்தீங்கன்னா உருட்டி உருட்டி பார்த்துட்டு இருந்தாங்க, என்ன இருக்குன்னு அவனால் கெஸ் பண்ணவே முடியல. கவியும் வந்து ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டா. ஆனால் அஸ்வந்த் வந்து கெஸ் பண்ணவே முடியல அவனுக்கு. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஈகராக வந்து கிஃப்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி அஸ்வந்துக்கு வந்து முகமே குட்டியாக ஆயிடுச்சு. ஏன்னா கிஃப்ட் வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நாங்கள் இந்த மாதிரி பாக்ஸில் வந்து போட்டு ரெண்டு பேருக்கும் இப்படி வேணாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாக்ஸை வந்து பேக் பண்ணிட்டோம். ஸோ அதனால் அவன் கன்ஃபியூஸ் ஆகிட்டான்.
கவி நீ என்ன?
வாட்ச்.
அஸ்வந்த் நீ என்ன கெஸ் பண்றியா?
ஆச்சு தான் இல்லை.
அஸ்வந்த் நீ கெஸ் பண்றியா?
தெரியல.
தெரியல, சீக்கிரம் ஓப்பன்.
அச்சு நீ காட்டு டக்குன்னு. அச்சுக்க டிஜிட்டல் கலர் வாட்ச் அச்சுக்க.
எங்க கவி பிடிச்சிருக்கா?
அஸ்வந்த்க்கு வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாட்ச் தான். அவனுக்கு வந்து பாக்ஸை வந்து மாற்றி நாங்கள் வந்து சரி கொஞ்சம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி பாக்ஸை வந்து மாற்றிட்டு வந்து கொடுத்தோம். அவன் வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டான். அதுக்கப்புறம் கொடுத்த உடனே தான் வந்து ஹாப்பியான அவனுக்கு அஸ்வந்த்க்கு வாங்கின வாட்ச் இதுதான் அது. ஸோ அவனுக்கு அதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதான் வந்து கவிக்கு வாங்கின வாட்ச்.
நான் பாரு.
அதே போல் பார்த்தீங்கன்னா கவி வந்து இது அவளே செஞ்சா.
நீங்களும் வாங்குற, நீங்களும் செஞ்சு நீங்களும் வாங்க.
காமி கவி, இந்த ட்ரெஸ்க்கு மேட்சாக நேற்று தான் வந்துட்டு த்ரெட் ஒர்க் வச்சு அழகாக செஞ்சுருக்கா.
ஒன்றுங்க அவங்க தான் மாற்றிக்கிட்டு இருக்காரு. மாற்றிக்கிட்டு இருக்காரு.
சாமியெல்லாம் கும்பிட்டு கிஃப்ட்லாம் ஒரு வழியாக கொடுத்து முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும் இல்லைங்க. அதனால் ரொம்ப பசி எடுத்து என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சேன் அப்படின்னா இட்லி செஞ்சுட்டு அப்புறம் வந்து சாம்பார் வச்சுட்டேங்க. மார்னிங்க்கும் மதியத்துக்கும் வந்து லஞ்சுக்கும் வந்து சேர்த்தியே வச்சுட்டேன். முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அப்புறம் புதினா சட்னி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வடை வந்து கொஞ்சமாக சூடாக வந்து மார்னிங் சாப்பாடுக்கு மட்டும் கொஞ்சமாக வடை வந்து பொரிச்சு சுட்டு எடுத்துட்டேன். அவல் போட்ட பொங்கல்.
ஸ்நாக்ஸ் டைம்ல அஸ்வந்த் வந்து ஸ்நாக்ஸ் கேட்டிருக்கான். என்னன்னா சரி வாட்டர் மெலன் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணலான்ட்டு இருக்கோம். அப்புறம் வந்து கொஞ்சம் நேற்று பலாப்பழம் வாங்கினோம், அது இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். ஆளுக்கு 2 பீஸ்ன்னு சொல்லி சாப்பிட்டு முடிச்சாச்சு. நிறைய பேர் குட்டீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னே தெரியாது, ஆனால் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். உங்கள் குட்டீஸும் அப்படி தான். அஸ்வந்த் எப்பயுமே பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து எப்போ நினைக்கிறானோ கிச்சனுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க அந்த ஃப்ரிட்ஜை தான் என்ன இருக்குமோ தெரியாது, அதை எடுத்து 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 ஓப்பன் பண்ணி பார்ப்பான், ஓப்பன் பண்ணி பார்ப்பான். உங்கள் குட்டீஸ்க்கு அந்த மாதிரி ஹேபிட் இருக்கான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னன்னா
என்னமோ சொல்ல வரேன் அஸ்வந்த், என்ன சொல்கிறேன்னு பார்க்கலாம்.
இல்ல
என்னமோ சொல்ல வந்தாங்க, அப்புறம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டான். என்ன அஸ்வந்த்?
ஒன்றும் இல்லை.
சரி, அதான் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ண ரீசன் சொன்னான் இல்லைங்களா, அதுக்காக. அப்புறம் வந்து கவி வந்து உங்களுக்கு காமிச்ச ஒரு பேங்கிள் வந்து செஞ்சான்னு சொல்லிட்டு
அந்த ரீசன் சொன்னாங்கல்ல, அதுக்கு நீங்க அவங்க நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா ரெட் கலர் ஆர்ட் கொடுங்க.
கவியும் பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து கொஞ்சம் இப்போ ஸ்கூலில் இருக்குது, ஸ்பெஷல் கிளாஸ் அவளுக்கு இருக்குது. இருந்தாலுமே என் கவி பாப்பா பார்த்தீங்க அப்படியே ஸ்பெஷல் கிளாஸ் மதியம் வந்து பாப்பா வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா சில்க் த்ரெட்டை வச்சு வந்து பேங்கிள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கா. ரெடியும் பண்ணிட்டா அவளுக்காக. இருங்க காமிக்க சொல்கிறேன். கவி அதை எடுத்துகிட்டு வா, ரொம்ப அழகாக இருக்குது. குட்டீஸ் வந்து இப்போ லீவில் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒர்க் தான். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இன்னும் நான் நிறைய ஐடியா இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்ட்டு எங்கள் குட்டீஸ் நான் என்னென்ன பண்ண வைக்கிற லீவ்லன்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்து இனிமேல் வரும் vlogல வந்து நான் ஆட் பண்ணுறேன். இருங்க இப்போ வந்து எடுத்துகிட்டு வரேன். ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் வந்து கவி வந்து போட்டு வச்சிருக்கா பாருங்க. இருங்க அஸ்வந்த் ஓப்பன் பண்ண பாருங்க. என் ட்ரெஸ்க்கு மேட்சாகவும் இருந்தால் அதனால் நான் கூட இது வேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஸோ நம்மளோட இன்னோவேட்டிவாக செய்கிற வழியை தான். சூப்பராக இருக்குது இல்லைங்க. ஸோ இது மாதிரி குட்டீஸ் லீவில் சொன்னால் லீவில் செய்யும் போது அவங்களுக்கு ஒரு சூப்பராக கான்ஃபிடென்ட் வரும். லீவும் வந்து யூஸ்ஃபுல்லாக போகும். டிவி ஃபோன் அப்படின்னு பார்க்காத இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லாக செய்வாங்க அவங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி ஏதோ அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்களோ அதில் வந்து நீங்கள் கைட் பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து மதியம் லஞ்ச் டைம் வந்துருச்சுங்க. மதியம் லஞ்சுக்கு தான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், அதுக்கப்புறம் வந்து பாவக்காய் புளிக்குழம்பு. தமிழ் நியூ இயர்னாவே அறுசுவைகள் இல்லாதே, அதனால் பாவக்காய் புளிக்குழம்பு, புடலங்காய் கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது தயிர் வந்து தாளிச்சு, எல்லோ கலராக இருக்கான்னு பார்க்குறீங்களா, ஒரு சிட்டிக்கு மஞ்சள் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா அப்படி தான் சளி பிடிக்காத இருக்கும், அதுக்காக. நெய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மாம்பழம் சீசனில் மாம்பழம் இல்லாதையே அதனால் மாம்பழமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வடை வந்து மதியமும் சுட்டாச்சு. அப்புறம் வாழைப்பழம், அதுக்கப்புறம் இது ஜவ்வரிசி வத்தல் வந்து போட்டிருந்தேங்க. அது வீடியோ வந்து பின்னாடி அப்லோட் பண்ணுவேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. கொஞ்சம் இருந்தாலும் நம்ம டப் டப்புன்னு செஞ்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் வாழை இலையில தான் நாங்கள் எப்பயும் வந்து இந்த மாதிரி பண்டிகை அப்படின்னா வாழை இலையில தான் கண்டிப்பாக சாப்பிடுவோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் வாழை இலையில சாப்பிட்றது. உங்களுக்கு நிறைய பேர் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெய் ஊற்றி சாம்பார் ஒரு புடி பிடிச்சாச்சு. ஸோ அப்புறம் எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. எங்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டு பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சு. உங்களுக்கும் வந்து இந்த வருஷம் வந்து சூப்பராக அமையட்டும். நான் போட்டிருக்க ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நானே போட்ட ஆரி ஒர்க் ப்ளவுஸு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Preetha's Samayal லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் vlog and சமையலோட சந்திக்கிறேன். Bye from Preetha's Samayal. Bye, take care.